Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துருக்கிற வீடு அஞ்சு பெட்ரூமில் அமைஞ்சிருக்க வீடு தான் பார்த்துட்ருக்குறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா rajakkamangalam பக்கத்தில் elluvilai ஏரியாவில் ஒரு த்ரீ பாயிண்ட் நைன் சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. dtcp approved லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து வருது. இந்த வீட்டில் உள்ள கதவு ஜன்னல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தால் ஆனது. கார் பார்க்கிங் உங்களுக்கு பெரிய கார் பார்க்கிங்காகவே இருக்குங்க. இது வந்து ஒன்னேகால் கோடி கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். உங்களுக்கு லோன் வேணும்னா கூட உங்களுக்கு லோன் போட்டு அரேஞ்ச் பண்ணி தரலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவே இருக்குது. கிச்சன் கபோர்டு ஒர்க் எல்லாமே முடிச்சிருக்காங்க. ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, அட்டாச் பாத்ரூமோடய உங்களுக்கு ஒவ்வொரு ரூமும் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து இந்த வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் பெயிண்ட் கொடுத்து சூப்பராகவே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் rajakkamangalam elluvilai சைடு லேண்டு பார்க்குறீங்க, இல்லை தோப்பு பார்க்குறீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல தோப்பு நல்ல லேண்டு பார்த்து உங்களுக்கு முடிச்சு தரலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து யாராவது வீடு பார்க்குறாங்க, கொஞ்சம் பெரிய வீடாக இருக்கணும், நல்ல வீடாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.